வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. எல்லார் வீட்லயுமே செல்வ வளம் பெருகணும், Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும். இன்னைக்கு இந்த பதிவுல Tamil Nadu ல நிறைய கோயில் இருக்கு, India வே கோயில் இருக்கு, அதுலயும் Tamil Nadu ல நிறைய கோயில் இருக்கு. Tamil Nadu ல இருக்க அம்மன் கோயிலை பத்தி தான் நம்ம ஒரு கோயிலை பத்தி பார்க்க போறோம். என்னன்னா Tamil Nadu ல உறையூர்ல இருக்க கோயில். உறையூர்னா எங்க இருக்குன்னா திருச்சியில இருக்கு. இந்த உறையூருக்கு நிறைய பேர் இருந்துச்சு அந்த காலத்துல. தேவிபுரம், கோழியூர், முக்கீஸ்வரம், வரகுபுரி, இந்த மாதிரி உர உரகபுரம், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்துச்சு. இருந்தாலுமே இந்த கடைசி வரையிலும் நிலையான பேரா இருந்ததுன்னா இந்த woriyur தான் கடைசி வரையிலும் நிலைச்சிருந்த பேர்ல இந்த woriyur. இந்த உறையூர்ல இருக்க ஒரு கோயில் வந்து vekkali Amman கோயில். இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். இந்த அம்மன் வந்து மக்களுக்காக பல தியாகம் செஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சரி, உறையூர்னா அந்த காலத்துல வந்து woriyur வந்து அரசர்கள் ஆண்ட காலத்துல woriyur தலைநகரமா இருந்துச்சு. நிறைய பேருக்கு அரசர்களுக்கு தலைநகரமா இருந்தது. இந்த இந்த அந்த காலத்துல பராந்தகன் என்ற அரசன் ஆண்டு வந்தார். அந்த பராந்தகனுக்கு மனைவி பேர் புவனமாதேவி. புவனமாதேவி வந்து கர்ப்பமா இருந்தாங்க. அந்த நேரத்துல சாரமா முனிவர்ன்றவர் என்ன பண்ணாருன்னா ஒரு நந்தவனம் வச்சிருந்தார். அந்த நந்தவனத்துல நிறைய பூக்கள், அழகான பூக்கள், வாசமிக்க பூக்கள் நிறைய இருந்திருக்கு. அதை வந்து அவர் வந்து நல்லா பராமரிச்சு வந்திருக்காரு. இவரு அரசன் வந்து பராந்தகன் என்ன பண்ணியிருக்காருன்னா அங்க இருக்க பூக்களை பறிச்சு தன் மனைவிக்கு கொடுத்திருக்காரு. இது வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. சாரமா முனிவருக்கு இது கொஞ்சம் கோவம் வந்து பிடிக்கல. சொல்லி பார்த்திருக்காரு, இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறார், தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த முனிவர் என்ன பண்றாரு, சாரமா முனிவர் உடனே வந்து தாயுமானவர்கிட்ட போய் முறையிட்டுட்டார். தாயுமானவர் என்ன பண்ணாருன்னா உடனே வந்து மேற்கு திசை நோக்கி பாக்குறார். பார்த்தோன்னே ஒரு நெருப்பு மழை வருது. நெருப்பு மழையும் மண் மழையும் உறையூரைய அழிச்சிருது. ஆஹ் ஃபுல்லா மண்மழையாலும் நெருப்பு மழையாலும் woriyur முழுதும் மூடப்படுது. அதனால அங்குள்ள மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா வீடு வாசல் எல்லாம் இழந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாம vekkali Amman கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. உடனே vekkali Amman என்ன பண்றாங்கன்னா இந்த தாயுமானவர்கிட்ட போய் ஒரு கருணையான ஒரு பார்வையை பாக்குறாங்க. உடனே அந்த நெருப்பு மழையும் மண்மழையும் நின்று போயிடுது. இந்த கதையில வந்து என்னன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு, மக்கள்லாம் வீடு வாசல்லாம் இழந்துட்டாங்க இல்லையா? இதை கேள்விப்பட்ட அம்மன் என்ன பண்றாங்கன்னா தனக்கும் மேற்கூரையே வேண்டாம் அப்படின்ட்டு இருந்துடுறாங்க. அதாவது மூலவருக்கு எப்போதுமே விமானம் இருக்கும், மேற்கூரை இருக்கும். ஆனா இந்த கோயில்ல மேற்கூரை இல்ல. சில கோயில் அம்மன் கோயில்ல மேற்கூரை இல்லை. அத மாதிரி இந்த மாதிரி இந்த அம்மன் கோயிலும் மேற்கூரை அமைச்சுக்காத காரணம் இதுதான். மக்களுக்கெல்லாம் வீடு இல்லை, அதனால எனக்கும் மேற்கூரை இல்லை, வேண்டாம். இந்த மழையிலையும் வெயிலையும் அப்படியே இருக்கிறாங்க அந்த அம்மன். இன்ன வரையிலும் அந்த அம்மனுக்கு அப்படிதான் இருக்கு. நிறைய தடவை கட்டி பார்த்தாங்க, அது கூட கட்ட முடியாம போயிருச்சு. பல தடங்கள் வந்து நின்றுடுச்சு. இதனால இந்த அம்மா மேற்கூரை இல்லை. பொதுவா மேற்கூரை இல்லாத அம்மன்கள் கோயில்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் பொதுவா அம்மன் வந்து எப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னா, வலது காலை கீழே தொங்க விட்டுருப்பாங்க, இடது காலை மடிச்சு உட்கார்ந்துருப்பாங்க. மேற்கூரை இல்லைன்னா அம்மன் அப்படிதான் காட்சி அளிக்கிறது. ஆனா இந்த கோயில்ல மட்டும் ஒரு வித்தியாசமா ஒரு சிறப்பு எப்படி இருக்குன்னா, அம்மன் வந்து இடது காலை தொங்க விட்டுருப்பாங்க, வலது காலை மடிச்சிருப்பாங்க. இந்த இடது காலை தொங்க விட்டுருக்கப்போ அந்த ஒரு அரக்கனை அழிக்கிற மாதிரி இருக்கு. இது இந்த அம்மனுக்கு வந்து மேற்கூரை இல்லாத அம்மன் கோயில்ல இந்த அம்மன் உட்கார்ந்துருக்கு, வீர ஆசனத்துல உட்கார்ந்துருக்காங்க. இது ஒரு சிறப்பு. இந்த அம்மன் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த அம்மனுக்கு நிறைய வந்து ஒரு வடக்கு நோக்கி உள்ள கோயில். அந்த காலத்துல அரசர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, வடக்கு நோக்கி கோயில் இருந்தா அங்க போய் வந்து போர் புரிய போவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்துல போய் வேண்டிட்டு போவாங்க வெற்றி அடையணும்ட்டு. அந்த மாதிரி செஞ்சுட்டு போறப்ப அந்த கோயில்ல வந்து வடக்கு நோக்கி கோயில் அம்மன் கோயில்ல போய் வேண்டிக்கிட்டா கண்டிப்பா வெற்றி பெறுவாங்கன்ட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை இன்ன வரையும் இருக்கு. ஏதாவது மக்கள் நம்ம போய் வேண்டிக்கிட்டோம்னா அது வெற்றி அடையும். இந்த கோயிலோட சிறப்பு இதுதான். வடக்கு நோக்கி இருந்த அம்மன் கோயில்ல இந்த ஒரு சிறப்பு இருக்கு. எந்த கோயிலா இருந்தாலும் வடக்கு நோக்கி இருக்கிற கோயில போய் வேண்டிக்கிறப்ப போர் புரியறப்ப வெற்றி அடையணும். ஒரு காரியம் வெற்றி அடையணும்னா இந்த மாதிரி கோயில்ல வேண்டது தொன்று தொட்டு வர்றது. இன்னைக்கும் பல வெற்றிகளை இந்த அம்மா பக்தர்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பு. இந்த கோயில்ல என்னென்ன வழிபாடுகள் நடக்குதுன்னா, நிறைய ஆடி வெள்ளி ரொம்ப சிறப்பு. ஆடி வெள்ளி, செவ்வாய் எல்லா வெள்ளியுமே இந்த கோயில்ல ரொம்ப சிறப்பா தான் விசேஷமா நடந்துட்டே இருக்கும். ஆடி மாசம் பூச்சொரிதல், தேர் திருவிழா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. இங்க வந்து மிக முக்கியமா மகா சர்வ சண்டி ஹோமம் நடக்குது. மகா சர்வ சண்டி ஹோமம் இந்த அம்மனுக்கு நடத்தப்படுது. இது வந்து மிகப்பெரிய சிறப்பு. இந்த கோயில்ல இந்த மாதிரி நிறைய விசேஷ நாட்கள் எல்லா நாளுமே விசேஷம் தான்.
கூரையாக.
மழையே வந்து அபிஷேகமாக, மேகங்களே திருவாசகமாக, நட்சத்திரங்களே மலர்களாக இந்த அம்மா உட்கார்ந்திருக்க காட்சியை பார்த்தோம்னா ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப சிறப்பா அம்மன் முகம் பார்த்தோம்னா ஒரு தெய்வீக கலையோடு கருணை உள்ளம் கொண்ட ஒரு அம்மன் காட்சி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. பார்க்கவே இன்ன வரையிலும் அந்த அம்மாவுக்கு வந்து மழை வெயில் இதெல்லாம் பார்த்தாவே ஆஹ் குஷியான மாதிரி இருப்பாங்க. சந்தோஷமா நினைஞ்சு அந்த முகத்தை பார்க்கறப்பயே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்க. கண்டிப்பா Tamil Nadu ல கோயில் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த vekkali Amman கோயிலையும் உங்க லிஸ்ட்ல வச்சிருங்க. tourist place ல நிறைய வெளிநாட்டுல இருந்து வர நிறைய பேர் வராங்க. இந்த அம்மன் கையில் கையில உடுக்கை, பாசம், சூலம் இந்த மாதிரி எல்லாம் கையில ஏந்தி வச்சுக்கிட்டு ரொம்ப சிறப்பா அமை அமைஞ்சிருப்பாங்க.
இந்த அம்மன்
உட்கார்ந்துருக்கிற பக்கம் இங்க வந்து தாமரை மலர்கள் இந்த அம்மனுக்கு நிறைய கொண்டு வந்து பக்தர்கள் கொடுக்கறத நான் பார்த்திருக்கேன். நிறைய மலர்களால அலங்காரம் பண்றது, பூச்சொரிதல் நாட்கள் எல்லாம் நிறைய மல அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதையும் நான் பார்த்திருக்கேன். ரொம்ப வந்து சிறப்பா அபிஷேகம், ஆராதனை, இந்த நான்கு கால பூஜைகள் இதெல்லாம் இந்த அம்மனுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு.
இப்படி woriyur
vekkali Amman கோயிலை பத்தி நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆனா வந்து வீடியோ முழுதும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? கண்டிப்பா வந்து இந்த பதிவு மூலியமா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அம்மன் மக்களுக்காக தியாகம் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க. இன்று வரையிலும் மக்கள் எல்லா மக்களுக்கும் வீடு கிடைக்கணும், அப்பதான் நான் மேற்கூரை அமைச்சுக்குவேன்னு ஒரு ஒரு மனசுல ஒரு திடமான முடிவோட அம்மன் உட்கார்ந்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நமக்கே சந்தோஷமா இருக்கும். இப்படி ஒரு அம்மன் வந்து நமக்காக மக்களுக்காக இப்படி காட்சி கொடுக்குறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நிறைய விஷயங்கள் இந்த தெய்வங்களை பத்தி, கோயில்களை பத்தி நான் சொல்ல ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. தெரியாதவங்களுக்கு இந்த கோயிலை பத்தி கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமிக்க கோயில். நிறைய எல்லா நாளுமே இந்த அம்மனுக்கு விசேஷம். எந்த நாளும் விசேஷம் இல்லாத நாட்கள் கிடையாது. குறிப்பா வெள்ளி செவ்வாய்னா ரொம்ப ஜெய் ஜெய் ஜெயின்னு இருக்கும். கோயில் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா திருச்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. மிக்க நன்றி.